Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back Rasi life style. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு சூப்பரான கார ஸ்வீட் அண்ட் ரெசிபி வந்து பார்க்கலாமா? சக்கரவள்ளி கிழங்கு தாங்க. சக்கரவள்ளி கிழங்குல நிறைய வந்து வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நான் இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வச்சு நம்ம ஏதாவது டிஷ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து ஒவ்வொருத்தவங்க ஓன் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து சப்பாத்தி வந்து செய்து காட்டிருந்தாங்க. நானும் வந்து ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு பிசைஞ்சு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு விகிதமாக கோதுமை மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஆனியன் கொஞ்சமாக நல்லா பொடுசாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு கேரட் எடுத்துருக்கேன். அதை நல்லா திருவி போட்டு பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லி இருந்தால் மல்லிக்கீரை போட்டுக்கோங்க. அதுக்கு வந்து சேர்க்க வேண்டியது வந்து மிளகாய் பவுட்ரு போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, சால்ட்டு போட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருச்சு. நல்லா பால்ஸ் வந்து இது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ரெடி பண்ண மாவில் பத்து உருண்டைகள் வந்துச்சு. அதை வந்து நம்ம ஒரு ஆயில் கையில் வந்து தொட்டுட்டு இந்த மாதிரி சப்பாத்தி சேப்பில் நல்லா நம்ம வந்து நல்லா தேய்ச்சி எடுத்து நம்ம கல்லில் போட்டு மிதமான தீயில் நல்லா சுட்டு எடுங்க. மிதமாக இருக்கணும், அதுதான் மா நல்லா வெந்து வரும். நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும் சூப்பராக. இது வந்து நல்லெண்ணெய் விட்டு இல்லைன்னா வந்து தேங்காய் தேங்காய் எண்ணெய் விட்டு சுட்டோம்னா நல்லா ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளவரும் கிடைக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிழங்கு வாங்கினா சும்மா சாப்பிடாம இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சு பசங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. நானும் அதை பார்த்துட்டு தான் இப்போ ஃபஸ்ட் டைமாக செஞ்சேன். ரொம்பவே நல்லா சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நம்ம வந்து சைடிஷ்லாம் எதுவுமே தொட்டு சாப்பிட வேணாம், சும்மாவே நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டுடலாம் இதை. அது நல்லா நம்ம பிக்கும் போது நல்லாவே சாஃப்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்டு கூட சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டிஷ் பண்ணுறாங்க. நம்ம அதிகமாக ஆயிலில் பொரித்து சாப்பிடாம இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி போட்டு நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிடும் போது ரொம்பவே நல்லா இருக்குது, உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும்.
நாங்கள் இந்த.
கிழங்கு அடிக்கடி வாங்குறதில்ல, ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. பட் வந்து இது வந்து சுகரை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கும் அப்படிங்கிறாங்க. இது போல் ஸ்வீட் கிழங்குல கொஞ்சம் காரம் சேர்த்து நம்ம செய்யும் போது கூடுதல் சுவை கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த கிழங்குல நான் ஃபஸ்ட் டைமாக இது ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.